ஹாய், எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மத்தியான சாப்பாடு முடிச்சிட்டீங்களா? நாங்கள் மத்தியான சாப்பாடு இன்னும் சாப்பிடலங்க. சமைச்செல்லாம் வச்சுட்டேன் 8:30க்கெல்லாம். சார் வீடியோ எடுக்கணும்னு சொல்லி மைக்கை ஒக்குறாரு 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 ஒக்கிட்டுக்கிட்டே இருக்கிறாரு. ஒன்றுக்கு 2 மைக்கு வாங்கி 2 வேலை ஆக்கலை. அதை எடுத்துட்டு வாங்க அங்கிட்டு.
மாட்டேங்குது. நானும் முடிஞ்ச மட்டும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்குற மைக்கு எங்களுக்கு மட்டும்தான் இப்படி ரிப்பேர் ஆகுதா, இல்லை வாங்கினவங்க எல்லாருக்கும் ரிப்பேர் ஆச்சான்னு,
என்னன்னு தெரியல. அது ஏதோ வயர் ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். அந்த வயரு மாத்தணும்.
வாங்கினவங்களுக்கும் இப்படித்தான் பிரச்சனையான்னு தெரியலைங்க. ஆனால் நான் ஃபஸ்ட்டு ஒரு மைக் வாங்கினா அது ஒரு மாதத்துக்கு என்னமோ தான் யூஸ் ஆயிடுச்சோ. அது சரி விலை கம்மியாக கொடுத்தனால கேடாயிருச்சு சீக்கிரம் அப்படின்னு நாங்களே எங்களுக்கு நாங்களே சமாதானம் சொல்லி
சமாதானப்படுத்திக்கிட்டு தான் அடுத்தது ஒண்ணு வாங்கணும்.
அடுத்த மைக் வாங்கினா அது கொஞ்சம் விலை கூட கொடுத்து வாங்கினா அதுவும் ஒரு மாசத்துலேயே முடிஞ்சு. நான் தான் அப்பத்தே சொன்னேன், ஒரு மாசத்துல எப்படி மைக்கெல்லாம் வேலை பார்க்க மாட்டேங்கிறே, அப்புறம் எதுக்குடி முத்தே மைக் வாங்குறிய, கத்தி கத்தியே பேசிடுவோம், நம்ம தொண்டையே மைக்கு தொண்டை மாதிரி தானே இருக்குன்னு. இந்த காற்று சவுண்டெல்லாம் பிடிச்சிக்கோங்க.
அது ஓகே. இந்த காத்து பயங்கரமா அடிக்குதா, காத்து சவுண்ட்ல நம்மளது கேட்க மாட்டேங்குது அப்படின்றதுக்காகத்தேன்.
காற்று சவுண்டுக்கு
பாப்பாங்க, என்னடா நேத்து இந்த சட்டை தான் போட்டிருந்தேன், இன்னைக்கு இந்த சட்டை தான் போட்டிருக்கேன், அந்த ஆளுன்னு பார்க்க மாட்டோம்.
அது என்ன, நேற்று சாயந்தரம் தானே போட்டீங்க, இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் இருக்குல்ல ஒரு நாள் கணக்கு.
ம். அட ஒரு நாள் கணக்குக்கு தான் மாத்தணுமா?
ஒரு நாள், ஆமா ஒரு நாள் கணக்கு. அதாவது நேற்று சாயந்தரம் குளிச்சுட்டு போடுறோம்னா மறுநாள் சாயந்தரம் வரைக்கும் அது போட்டிருப்போம், அப்படிதானங்க?
ஆமா, இல்ல வெளிய எங்கேயும் போகாதனால மாத்தல, வீட்டுல தானே இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு.
வியாபாரத்துக்கு போயிருந்தா வியாபார சட்டைன்னு ஒண்ணு மாத்திருப்போம். அட தலையை சீவிக்கிட்டு இந்த மருகா இல்ல என்ன.
இந்த மருகா நீங்க மட்டும் நல்லா இருக்கணும், நாங்க மட்டும் நல்லா தெரிய வேண்டாமா?
எங்க வீட்டுல காலையில என்னன்னு பாத்தீங்கன்னா புட்டுங்க, அரிசி மாவு புட்டு.
புட்டு. புட்டு புட்டு வச்சிருவேன், ஒன்னும் சொல்லக்கூடாதுன்னு பேசாம இருக்கிறேன். சொல்லுங்க என்ன?
ஹலோ, என்ன இருக்கு புட்டு வைங்க பாப்போம்.
அல்ல புட்டு தானே வச்சிருக்கா, அதான் புட்டு புட்டு வச்சிருவேன்னு சொன்னேன்.
ஆட்டாதீங்க ஆட்டாதீங்க.
புட்டு புட்டு.
புட்டு வச்சிருக்கோங்க, அரிசி மாவு புட்டு, பாசிப்பயிறு குழம்பு வச்சு இன்னைக்கு. அதே பாசிப்பயிறு குழம்பு மத்தியானத்துக்கு சாதத்துக்கும் முட்டை தொக்கும் வச்சுக்கிட்டேங்க. அதோட இன்னைக்கு ஒப்பேத்தியாச்சு, ஃபினிஷிங் டெடின். இனி வை நேரத்துக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவா என்ன சாயந்தரம்.
வை நேரம்னா
சாரிடி தாங்க வந்துருது. என்னடி முத்தே, ஏடி முத்தே முத்தே.
சாயந்தரத்துக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வருவாங்க. சாயந்தரத்துக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வருவோம். அப்போதைக்கு பாத்துக்குவோம். இன்னைக்கு ஏதாச்சும் ஒரு வீடியோ எடுக்கலாமே, நல்ல வெயில் அடிக்குது.
பகலெல்லாம் கொளுத்துற வெயில் அடிக்குதுங்க. 7 மணிக்கு மேல புணு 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 புணுன்னு புளிச்ச மழை பெஞ்சிருது. நான் அந்த தரையை ஃபுல்லாக நான் நனைச்சி விட்டு போயிருது. காலையில் ஒரு தேங்காய் இல்லாமல் இருந்துச்சு. சேச்சி வீட்டில் தேங்காய் வாங்க போகிறோம்னு
வலிக்கு விட்டு விழுக தெரிஞ்சாங்க, அதானே சொல்ல வந்த?
சொங்கின்னு போயிருச்சு. அப்படி சர்க்கஸ் கரவுகளுக்கு போக நான் காலு போயிருச்சு, சங்கின்னு போய் செவத்துல முட்டிக்கிட்டு நின்றுக்கிட்டேன். இல்லைன்னா இந்நேரம் காலை தூக்கி இப்படி வச்சுக்கிட்டு படுத்து கிடந்திருப்பேன். இவர்தான் சமைக்க வேண்டி வரும்.
அப்படி இல்லை, இன்னைக்கே முடியலை தான். காலையிலே உடம்புக்கு உடம்பு சரியில்லைன்னு தான் சொல்லி சொன்னாங்க. முத்தை நீங்க போயிட்டு பையனுக்கு முட்டையை வேக போட்டுருங்க, அரிசியை மட்டும் வைங்க, நான் வந்துடுறேன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு வந்து அரிசிக்கு ஒரு பாத்திரத்தை தான் எடுத்திருக்கிறேன். ஆள் வந்துட்டாங்க பின்னாடியே.
எனக்கு உள்ள படுத்திருக்கேன், மனசு செட் ஆகலை. எனக்கு என்னதான் ஒரு உடம்பு சரியில்லைனாலும் முத்து மெதுவாக சமைப்பாங்க. தம்பி 7:30 கிளம்புவான். அதுக்குள்ளே எப்படி இவங்க பாசிப்பயிறு குழம்பு வச்சுக்க மாட்டாங்க, புட்டை இதெல்லாம் அவிச்சு கிளப்பிக்கிட மாட்டாங்க பாவம் அப்படின்னு சொல்லிட்டு சரி முத்தை கஷ்டப்படுத்த வேண்டாம், 9 மணிக்கு எந்திரிக்கிற ஆள் 6:30க்கு எந்திரின்னு சொன்னால் எப்படி அப்படின்னு எனக்கு ஒரு ஃபீலிங்காகவே இருந்துச்சு. அப்புறம் எந்திரிச்சு வந்துட்டேன். எந்திரிக்க சொன்ன மனசு கேட்கல, டக்குன்னு எந்திரிச்சு வந்துட்டேங்க. அப்புறம் எந்திரிச்சு நானே சமைச்சிட்டேன்.
சரி, இன்னொன்னு நிறைய பேரு பிரைவேட்டாவும் கமெண்ட்லயும் சொல்லியிருந்தாங்க. என்னன்னா, அக்கா உங்க ஆசையை நேற்று லைவ்ல சொல்லியிருந்தியா, எங்க வீடு கட்டணும்ன்றது என்னோட ஆசைன்னு நான் சொன்னேன், அந்த ஆசையை நிறைவேற்றி கொடுக்கணும் எனக்குன்னு நீ சொல்லியிருந்த. அப்போ எல்லாரும் கேட்டிருந்தாங்க, உங்களுடைய ஆசையை நிறைவேற்றுறது அக்கான்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அக்காவோட ஆசை என்னன்னு நீங்க அந்த நேரத்துல கேட்கவே இல்லை.
எனக்கு ஆசைன்னு சத்தியமா நான் ஒன்றும் ஆசைப்பட்டதே கிடையாதுங்க. என்னோட ஆசைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வாயில்லாத ஜீவனெல்லாம் வளர்க்கணும், <laughs> அதுதான் என்னோட ஆசை. அது நான் இவர் எங்க முத்து அதுக்கு தடையே இருக்க மாட்டாங்க. நீ எவ்வளவு நாயோ பூனையோ வளர்த்துக்க, அதுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சுக்க அப்படின்னு தான் சொல்லி வளர்த்தோம். கீழே 40 இங்கே 8ன்னு இருக்கு வச்சுக்கோங்களேன். இது வந்து அடுத்தவங்களுக்கு தொந்தரவா இருக்குது. இங்க நம்ம வீட்டுல வளர்க்குறது வந்து பக்கத்து வீட்டுகளில் தொந்தரவா இருக்கிறனால அவங்க திட்டும் போது அவங்க திட்டுறதை தாங்க மாட்டாம என்னை வந்து திட்டினா தான் திட்டுவாங்களே தவிர மனசறிஞ்சு இவங்க என்னை திட்ட மாட்டாங்க.
<laughs>
இதே நமக்கு தனிப்பட்ட இடமா இருந்துச்சுன்னா அங்கே வளர்த்துக்கலாமேங்கிறதா என்னோட ஆசை. மற்றபடி நான் எனக்குன்னு ஒண்ணுமே ஆசைப்பட்டதே கிடையாது, படவும் போறது கிடையாது, எனக்கு வரல, தோணலை. என்னோட ஆசைகள் எல்லாம் என் முத்து கூட நான் வாழணும்னு இருந்துச்சு, முத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இனி ஆசை எவ்வளவு தூரம் நான் ஆசைப்பட்டு வாழணும்னு நினைக்கிறேனோ அதை ஆசையோட வாழ்ந்து தீர்த்துருவேன். அது கடவுள் இந்த ஜென்மத்துல எனக்கு நடத்தி வச்சுட்டாருல, அதான் எனக்கு பெரிய ஆசையெல்லாம் கிடையாது.
<laughs>
சொத்து முதல்ல நகை நட்டு அந்த ஆசையெல்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. எல்லாரும் சொல்லுவாங்க அக்காவுக்கு முன்னாடி நகம் பணம் ஆசை இல்லாம இருந்துச்சு இப்ப இருக்குன்னு. கண்டிப்பா கிடையாது. அது உங்களோட கருதல், உங்களோட எப்படி சொல்றது புரிஞ்சுக்கிட்டது தப்புன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா.
எனக்கு நகை பணம் ஆசை இருக்கவே இருக்காது. அது எங்க முத்துக்கு நல்லா தெரியும். எங்க முத்தோட விருப்பத்துக்காக எங்க முத்து எனக்கு வாங்கி கொடுத்த நகைகள் தான் அது.
அப்புறம் இருந்தும் இல்ல. அதான்.
ஏன்னா ராஜா பொண்டாட்டி ராஜா கூட்டிக்கிட்டு ரோட்ல நடக்கும்போது வெறுங்கழுத்தா நடக்கக்கூடாது. நம்ம ஊர்களில் பொறுத்த வரைக்கும் தெரியும், திருவிழா தேதி கல்யாணம் காட்சின்னு போனா நம்ம சொந்த சுருத்துகளுக்குள்ள நகையோட போனா தான் இருக்கப்பட்டவங்கன்னு நினைச்சுக்குவாங்க. அதுக்காகவே நகை வாங்கிடுறாரு முத்து.
அது இருக்கப்பட்டவங்கன்னு நினைக்கிறதுக்காக கிடையாது.
அதனாலே போட்டுக்கிட்டு நல்லா வச்சிருக்காரு, நல்லா வாழ்றாங்க.
அந்த
அதுதான் ரெண்டுக்கும் ஒரு அர்த்தம் தான் நான் நினைக்கிறேன். ஒரு மாப்பிள்ளை நல்லா வச்சிருக்காங்க, நகை போட்டா தான் நல்லா வச்சுக்குவாங்கன்னு நினைப்பாங்கன்னு இவங்களோட நினப்பு. அது தப்புன்னு என்னோட கருத்து. நகை நட்டு பொருள் அதாவது சொத்து பத்து இருக்கிறது பெருசு கிடையாது. ஒரு மனுஷன் நிம்மதியா தூங்கி எந்திரிக்கிறானா, ஒரு எப்படி சொல்றது, நம்ம புருஷன் நம்ம பக்கத்துல இருந்து ஒரு கடலை மிட்டாயினாலும் அன்பா வாங்கி கொடுத்து அதுல ஒரு ஊடல் கீடல்லாம் இருந்து வாழ்றோமா, அதுதான் பெரிய சொத்துன்னு நான் நினைப்பேன். எனக்கு சொத்தெல்லாம் ரெண்டாம் தரம் தான். நான் மிகப்பெரிய மதிச்ச சொத்தே என் முத்து தான். என் முத்து என் கூட இருக்கிற வரைக்கும் எனக்கு வேற எதுவும் ஆசை கிடையாதுங்க. வள வளன்னு இவ்வளவு லென்த்துக்கு பேசிட்டே அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
<laughs> ஆமா. ஏன்னா அது அந்த ஆசை எதுக்காக நீங்க அப்புறம் நகையெல்லாம் இப்ப வாங்கி போடுறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அது எதுக்காக அப்படின்னா, இப்ப சாந்தாவோட எண்ணம் என்னன்னா, பணமா வச்சிருந்தா கண்டிப்பா ஏதாவது ஒரு செலவுல எடுத்து நம்ம ஒரு செலவு பண்ணிடுவோம் போயிருமே அப்படின்றதுக்காக, நாளைக்கு ஒரு தேவைன்னு வரும்போது நகையா இருந்தா நம்ம ஒரு அவசரத்துக்கு அடகு வச்சுக்கலாம், அந்த காசை புரட்டிக்கலாம், வேற ஒரு ஆள்கிட்ட கடன் கேட்டு வாங்க தேவையில்லை. இப்ப நம்ம நகைன்னா அடகு வச்சா எப்போ வேணா திருப்பிக்கலாம், வேற ஒரு ஆள்கிட்ட பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இப்ப
அதுக்காக வாங்குறது தாங்க உண்மையில.
ஆமா, இப்ப நம்ம ஒரு 10 லட்சம் கையிலே வச்சிருந்தோம்னா நம்ம கையில இருக்க போறது கிடையாது.
அது எப்படி சில்லறை சில்லறையாக செலவாயிரும். அதே சமயம் ஒரு நகையாக இருந்துச்சுன்னா 1000 ரூபா 5000 ரூபா செலவுக்கு போய் இந்த நகையை அடகு வைக்கவான்னு நம்ம யோசிப்போம். அல்ல அதுதான் செலவு வச்சு தான் அந்த 5000 ரூபா செலவு நடத்தணும்னு ஒரு விதி இருந்தாலும் கண்டிப்பாக அதையும் நம்ம செஞ்சுருவோம். இருந்தாலும் சொல்கிறேன், நகையாவோ பொருளாவோ இடமாவோ இருந்துச்சுன்னா பின்னாடி தேவைக்கு நம்ம கண்டிப்பாக அதை விற்று பொழைச்சிக்கலாம். நகையை கூட அடகு வச்சு பொழைச்சிக்கலாம். இப்போ எங்கள் முத்துக்கு 1க்கு 2 இடம் வாங்கி எங்கள் முத்து பேரில் வாங்கியிருந்தாலும் அது எங்கள் முத்தோட ஆசைக்காக முத்தோட விருப்பத்துக்காக வாங்கப்பட்ட இடம் தாங்க. நான் இடம் வாங்கணும்னு ஒரு நாள் எனக்கு ஆசை வந்ததே கிடையாது.
இவங்களுக்கு இப்பவும் வாடகை வீட்டுல இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லைன்னு சொல்லி இப்போ ஊர்லயே நம்ம ஒரு இடம் வாங்கணும்னு சொன்னாலும் இவங்க சொல்ற ஒரே வார்த்தை என்னன்னா, 2 லட்ச ரூபா கொடுத்தா லீஸ்க்கு வீடு கிடைக்கும், எதுக்கு தேவையில்லாம
5 லட்ச ரூபா கொடுத்தா லீஸுக்கு வீடு கிடைக்கும், பெரிய வீடே கிடைக்கும். 3 வருஷம் 4 வருஷம் இருந்துட்டு அதே 5 லட்சத்தை இன்னொரு வீட்டுக்கு கொடுத்துட்டா பத்தாதா? இங்கே ஒரு இடம் இருக்குது, ஊரில் இடம் இருக்குது, இங்கே ஒரு வீடு இருக்குது, இது பத்தாதா 2 பிள்ளைங்களுக்கு தான் நான் சொல்லுவேன். ஏன் கஷ்டப்படணும், ஏன் கடை வாங்கணும்னு நான் நினச்சி சொன்னேன். ஆனால் முத்தோட ஆசை ஊரில் வீடு கட்டி நம்ம உறவுகளான உங்களையும் சரி, எங்கள் சொந்தக்காரவங்களையும் சரி, அவங்க சொந்தக்காரவங்களையும் சரி, எல்லா உறவுகளையும் ஒன்றா கூப்பிட்டு வாசல்ல நின்று வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடணுமா, இந்த வாங்க வாங்கன்னு கூப்பிடணுங்கிறது எங்கள் முத்துக்கு ரொம்ப நாள் ஆசை.
<laughs>
அதைத்தான் கடவுள் நிறைவேற்றணும்னு நான் அந்த கடவுளுக்கிட்ட மன்றி எப்படி சொல்றது, முட்டி போட்டு முட்டி போட்டு நான் வேண்டிக்கிட்டு இருக்கிறது அது மட்டும்தான். எனக்கு எந்த ஆசையும் கிடையாது, எனக்கு எந்த ஆசையும் கிடையாது, சத்தியமாக கிடையாது.
நடக்கும் நடக்கும் நடக்கும், எல்லாம் நடக்கும்.
காலை வரைக்கும் இவருக்கு செருப்பா நான் இருந்தா மட்டும் போதும்.
ஏய் ஏய் அந்த வார்த்தைலாம் சொல்லக்கூடாது.
இது பொய் கிடையாதுங்க, பொய் கிடையாது. அது அவங்களுக்கு தெரியும், இங்க இருக்கவங்களுக்கு தெரியும். சீச்சியெல்லாம் அடிக்கடி சொல்லுவாங்க, முத்து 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 முத்துன்னு. அந்த முத்து என்னதான் பண்ணியிருக்காரோ தெரியல, ஏந்தே அப்படி முத்து முத்துன்னு திடீரியேன்னு சொல்லுவாங்க. அது என்னமோ நான் முத்து பைத்தியங்க, அவ்வளோதாங்க.
கண்டிப்பா அது ஆசை தெரிஞ்சுக்கிட்டுப்பீங்க. என்னன்னா, என்னைக்குமே வந்து நாங்க வந்து என்னுடைய ஆசை அவங்களுடைய ஆசைன்னு நான் பிரிச்சு பார்த்தது இல்லை நான். ஏன்னா இப்போ நம்ம ஒரு கணவன் வந்து ஒரு ரூபா சம்பாரிச்சான்னா அதுல எப்படியும் நம்ம அவங்களுக்கும் பங்கு இருக்கும். மனைவிக்கா இருக்கட்டும், பிள்ளைங்களுக்கா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அதுல ஒரு 50 பைசானாச்சும் பங்கு இருக்கும். எப்படி செலவு பண்ற ஆளா இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்லை பிரச்சனை இல்லை.
நான் பிடிச்சிக்கிறேன்.
என்ன எப்படி செலவு பண்ற ஆளா இருந்தாலும் ஒரு ஒரு ரூபாய் ஒரு நாளைக்கு ஒரு 100 ரூபா சம்பாரிச்சாங்கன்னா அதுல ஒரு 10 ரூபாய்க்காச்சும் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு வாங்காம இருக்கவே மாட்டாங்க வீட்டுக்கு வரும்போது. அப்படின்னும் போது அவங்களுடைய ஆசைகளையும் தேவைகளையும் நிறைவேற்றி கொடுக்குறவங்க தான் புருஷன் தான் எப்படி இருந்தாலும். இருந்தாலும் இப்போ என்னோட ஆசை அப்படின்னு நான் சொன்னது வந்து ஊர்ல வந்து நாளைக்கு இப்ப சாந்தாவை கல்யாணம் லவ் பண்ணாங்க, அப்படியே ஓடி போயிட்டாங்க அப்படின்னு இப்போ வரைக்கும் ஏன்னா எங்க சொந்தத்துல இருந்து யாருமே இங்க வர்றதில்ல. நம்ம சொந்த வீடுன்னு நம்ம வீடியோல சொல்றோம். அப்ப அது வீடியோ சொந்த வீடா என்னன்னு உங்க வீடியோல தானே சொல்றாங்கன்னு என்கிட்ட நேரடியாவே கேட்டிருக்காங்க. சொந்த வீடு தானே அது அப்படிங்கிற. ஆமா சொந்த வீடு தான். எங்க வீடியோல தான் சொல்றீங்க, சொந்த வீடா என்னன்னு அங்க வந்து பார்த்தா தானே தெரியும்னு சொன்னவங்க என்கிட்ட எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் முன்னாடி இங்க வந்து பார்க்க முடியலனாலும் நம்ம ஊர்ல கட்டி சாந்தாவை கூட்டிகிட்டு நானும் சாந்தாவும் இங்கேருந்து காதலிச்சு ஓடி போனாலும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறோம், 4 பேர் பார்த்து பாராட்டக்கூடிய நிலைமையில தான் இருக்கிறோம்னு நான் எல்லாருக்கிட்டையும் அதை வந்து நான் வாயிட்டு சொல்லலைனாலும் அந்த ஆசை, என்னோட ஆசையை அதை நிறைவேற்றி அவங்களா அதை புரிஞ்சுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது.
அசையாத வீடாக அந்த வாழ்க்கையை தீர்மானிக்க போகுது. என்னோட கேள்வி அதுதான்.
<laughs>
உயிரோட இருக்க நம்ம உணர்வுகளை பார்த்து புரிய, நம்ம அதாவது எங்க உறவை பார்த்து புரிஞ்சுக்க கூடாதவங்க இந்த அசையாத வீடை பார்த்து இவங்க எப்படி ஆஹான்னு ஓஹோன்னு வாழ்றாங்கன்னு நினைக்க போறாங்க. என்ன இதெல்லாம் ஒரு தாட்டுன்னு தெரியல. ஓகே.
அப்படிப்பட்ட உலகத்துல தானமா நம்ம இருக்கிறோம். அதுதான் உண்மை. உண்மையா இல்லையா? அப்படிப்பட்ட உலகத்துல தான் நம்ம இருக்கிறோம். நீங்க உங்களுக்கே நல்லா தெரியும். பொதுவா வந்து ஆள் பாதி ஆடை பாதி. ஆள் மனசு, அதாவது நம்ம ஆள்ன்றது வந்து நம்ம மனசை தான் நான் நினைப்பேன். நம்ம மனசை பார்த்து ஆளை பார்த்து பாதி கணிச்சாலும் உடை பாதினா நம்மளுடைய ஆடம்பரத்தை பார்த்து தான் பாதி கவனிப்பாங்க. என்ன அப்படின்னு கேட்டாக்கா, நம்ம என்னதான் don't judge a book by its cover அப்படின்னு நம்ம ஒரு பழமொழி மாதிரி சொன்னாலும், நம்ம ஒரு நம்மளாவே இருந்தாலும் ஒரு பயங்கரமா ஒரு ஒரு கிரீஸ் கிரீஸுமா முகத்துல வச்சுக்கிட்டு அழுக்கு இழுக்குமா சட்டையட்ட போட்டுக்கிட்டு வந்து நம்ம பக்கத்துல உட்காந்தாங்கன்னா ஒரு நிமிஷம் நம்ம எந்திரிச்சிருவோம். நம்ம ஒரு வெளியூருக்கு போறோம், ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஐபி பார்க்க போறோம்னு வச்சுக்கோங்க. நம்ம ஒரு வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை போட்டு போறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு கணக்குக்கு நான் சொல்றேன். அதுக்காக ராஜா அண்ணன் எங்கேயோ பார்த்து அப்படியே எந்திரிச்சிருக்கிறாருன்னு நினைச்சிடக்கூடாது. அப்படி போறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தரை பார்க்க அவங்க கிட்ட நம்ம போய் நீட்டா நிக்கணும். அப்ப இவங்க கிரீஸோட வந்தா பக்கத்துல இருந்தா இவங்க நல்ல நம்ம மனசு நல்ல மனசாவே இருந்தாலும் ஐயோ கிரீஸ் கிரீஸ் விட்டு நம்ம போய் பாக்குற இடத்துல நம்மள அசிங்கமா காமிச்சிருவோன்ற ஒரு பதட்டத்துல நம்ம எந்திரிச்சு தள்ளி உட்காருவோம். உண்மையா பொய்யான்றதை நீங்க கமெண்ட்ல சொல்லிருங்க. அதுதான் ஆள் பாதி ஆடை பாதின்றது என்னுடைய கணிப்பு, எனக்கு உண்மை அதுதான். என்னதான் நம்ம உள்ளுணர்வை நம்ம சந்தோஷமா வாழ்றோம், நல்ல ஆகா ஓஹோன்னு இருக்கிறோம்னு நம்ம நினைச்சாலும் பாக்குறவங்களுக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்ன்றதை பார்த்தா மட்டும்தான் அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அது இப்ப இல்லை, இனி எத்தனை ஜெனரேஷன் ஆனாலும் அதுதான் நடக்கும். ஆனா அது தப்புன்னு தான் நான் சொல்லுவேன், அதான் நியாயப்படுத்தி நான் பேச மாட்டேன். இருந்தாலும் அதுதான் இப்போ உலக நியதி.
எங்க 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 முத்து சொன்ன கருத்துக்கு நான் ஒரு கருத்து, என்னோட கருத்தை சொல்றேன். வெள்ளை வேஷ்டி கட்டி நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது கிரீஸ் போட்டவங்க வந்து பக்கத்துல உட்காந்து அதை அழுக்காக்கிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. அதனால நம்ம அழுக்கா தெரியுவோங்கிறதுக்காக அவங்க ஃபீல் பண்றாங்கன்னு சொல்றாங்க. நான் அப்படி கிடையாது. அழுக்கே ஆனாலும் என் தோற்றம், அதாவது தோற்றம் அழுக்கா இருக்காலும் உள்ள அழுக்கு இருக்காதுன்னு தான் என்னோட இது.
நம்ம எல்லாரும்
தோற்றத்தை பார்த்து ஆளுகிட்ட பழகாதீங்க, பழகி பார்த்து பழகிக்கங்க.
அதைத்தாம்மா நானும் சொல்றேன். என்னதான் அப்படி நம்ம மனசளவுல நம்ம நினைச்சாலும் நம்ம எந்திரிக்க அதுக்காக இதைத்தான் முன்னாடியே சொன்னேன், நீ அப்படி நினைச்சுக்க கூடாது, எந்திரிப்பேன் ராஜா எந்திரிப்பான் அப்படின்னு நீங்க நினைச்சுக்க கூடாது. உலகம் அந்த நிலையில இருக்கு அப்படின்றத நான் தெளிவா சொல்லிட்டு இருக்கேன். ஓகேவா? ஆமா,
சரிங்க, நாங்க போட்டு வள வளன்னு அறுத்துட்டோம்னு நினைக்கிறேன்.
அறுக்கெல்லாம் கிடையாது, உலகத்துக்கு தேவையான ஒரு கருத்தை தான் சொல்லியிருக்கோம்.
ஆக மொத்தம் எது எப்படி எனக்கு தெரியாதுங்க.
ஓகேவா?
நான் உலகத்துக்காக வாழல, நான் என்னவனுக்காக வாழ்றேன், என்னவனுக்காக மட்டுமே வாழ்றேன். அதான் நிஜம். எனக்கு எந்த சொத்து பத்து எனக்கு பெருசு கிடையாது. என்னோட சொத்து இது மட்டுமே. இது எனக்கு கூட இருந்தா நான் எதையும் சாதிச்சிருவேங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கும். ஸோ எங்க முத்து ஆசைக்காக அதற்கான ஸ்டெப்புகள் நான் எடுத்து வைக்கத்தான் போறோம். நாங்க 2 பேரும் சேர்ந்து உழைக்க போறோம், 2 பேரும் சேர்ந்து வீடு வைக்க போறோம். அது சீக்கிரம் விரைவில் எப்ப எப்படின்னு தான் தெரியல. கடவுள் அவர் நம்ம பக்கம் இருப்பாரு, வழிகாட்டுவாரு. ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்ங்க.
பாய்.